Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டாம் வசனம், கர்த்தர் நகரத்தை காவலாகிய காவலாளி விழித்திருப்பது விருதா. ரொம்ப அழகான ஒரு வசனம். இன்னைக்கு உலக நாடு முழுவதும் அப்படியே கண் வச்சு காத்து கொண்டிருக்கிறது, மனுஷன் ஆஹ், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று. காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. வேத அழகாசம் தேவ மக்களே, இன்னைக்கு எத்தனையோ விலை உயர்ந்த பூட்டுகளை போட்டு செக்யூரிட்டி வைத்து நல்ல விலை உயர்ந்த ர- நாய்களை காவலாக வைத்தாலும் திருடன் ஈஸியாக திருடி விடுகிறான். நியூஸ் பேப்பரில் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ சமீப காலமாய் ஆஹ், இஸ்ரேலுக்கு வான் தாக்குதல் பாலஸ்தீன் நடத்தினது. அவன் வானம் முழுவதும் ஒரு பெரிய வலை போல வைத்து யாரும் உள்ளே வர அவ்வளோ அழகான எதிர்த்தாக்குதலை செய்யக்கூடிய டெக்னாலஜி இருந்தது. ஆனாலும் ஆஹ், அவர்கள் அந்த கோட்டையே உடைத்து இஸ்ரவேலை தாக்கியதாக நம்ம பார்க்கிறோம். வசனம் தெளிவாய் சொல்கிறது, கர்த்தர் நகரத்தை காவலாகி காவலாளி விழித்திருப்பது விருதா. ஒரு தேசமாக இருந்தாலும், ஒரு நகரமாக இருந்தாலும், ஒரு கிராமமாக இருந்தாலும், ஒரு வீடாக இருந்தாலும், தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் இறைவனுடைய பாதுகாப்பு இல்லை என்றால் அவர்கள் எத்தனை ஆட்களை வைத்து காத்தாலும் காவலாளி விழித்திருப்பு விருதா. ஒரு சிலருக்கு பல பயம் இருக்கும். பஸ்ல போக பயம் இருக்கும், அங்க வாகனத்துல போக பயம் இருக்கும், நடந்து போக கூட பயம் இருக்கும். ஒரு சிலருக்கு விமானத்திலே செல்வதற்கு உயிர் பயம் இருக்கும். ஐயோ எதனா ஆகிவிட்டதா? நிறைய பேர் விமான பயணத்தை தவிர்ப்பதை பார்க்கும். ஏனென்றால் அவர்கள் வழியிலே எதையாவது நடந்து விட்டால் என்ன செய்வது? அருமையான தேவ மக்களே, வேதம் தெல்ல தெளிவாய் சொல்கிற காலங்கள் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. கர்த்தர் ஒரு தேசத்தையோ ஒரு நாட்டையோ ஒரு தனி மனிதனையோ அவர் காக்காவிட்டால் காவலாளி விழித்திருப்பு விருதா. இப்போ ஓடி ஒரு பஸ்ஸில் ஏறுறோம், ஒரு ட்ரெயின்ல ஏறுறோம், இவன் தான் ஃப்ளைட்டில் கூட போகிறோம். ஒரு மனுஷன் நம்பி தான் நம்ம போகிறோம். ஒருவேளை நம்ம கேள்வி கேட்குறோமா, அவருக்கு ஓட்ட தெரியுமா, லைசன்ஸ் காட்டுவாரா, எவ்வளோ முறை எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறதில்ல. ஒரு நம்பிக்கை, அவர் சுகமாய் கொண்டு போவார். இந்த நம்பிக்கை உண்டாக்குறது யார்? நீங்க கொஞ்சம் நெகட்டிவா யோசித்து பாருங்க. இந்த ஃபிளைட் வழியில இடிச்சு வெடித்து விட்டால் என்ன ஆகுது? இந்த விமானம், இந்த ட்ரெயின் இப்படி ஆகி என்ன ஆகிவிடுது? அவ்வளவுதான். மனுஷன் வாழ்க்கையில அவன் நம்பிக்கை வருகிற போது அவன் எதையும் யாரையும் நம்புவதற்கு அவனால் முடியாது. ஆனால் ஒரே ஒரு வசனம் அழகா சொல்லுது, கர்த்தர் காக்காவிட்டால் காவலாளி விழித்திருப்பது விருதா. ஒருவேளை நிறைய பேர் பெண் பிள்ளைகளை நம்ப மாட்டார்கள், ஆண் பிள்ளைகளை நம்ப மாட்டார்கள். அவங்க பின்னாடியே ஆள் வைத்துக் கொண்டு போவார்கள். அவங்க பேசும்போதெல்லாம் சந்தேகப்படுவார்கள். அவங்களுடைய செல்போனை தோண்டி சந்தேகப்படுவார்கள். நான் சொல்லட்டுமா, நீங்கள் காத்து கொண்டு இருக்க முடியாது. உன் பிள்ளைகளையோ கணவனையோ மனைவியோ நீங்கள் காவலாக இருக்க முடியாது. வசனம் சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்திரு, கர்த்தர் காக்காவிட்டால் காவலாளி விழித்திருப்பது விருதா.
மைக்கேல் ஜாக்சன் சொல்லி பாப் சிங்கர் உங்களுக்கு தெரியும். அவரை பாதுகாப்பதற்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழோ விலை உயரக்கூடிய மதிப்பு கூடிய நல்ல டாக்டர்ஸ், பிசியோதெரப்பி, ஒவ்வொன்றுக்கும் சிகை அலங்காரம், அவரை மருத்துவ பரிசோதிக்கக்கூடிய நல்ல திறமையுள்ள டாக்டர்களை அவர் சம்பாதித்த பாதி சம்பளம் மருத்துவருக்கு கொடுத்தார். ஒரு ராத்திரி அவர் தூங்க போனவர் எழுந்து கொள்ளவில்லை. இரவிலே தூக்கத்திலே அவருக்கு மாரடைப்பு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து மரித்து போனார். எல்லா டாக்டரும் பார்த்து பல கேள்வி கேட்டார். நாங்கள் கண்மணி நல்லா தானே இருந்தார். அருமையானவர்களை, எத்தனை பேர் காவலாளியா இருந்தாலும் காவல் காக்கக்கூடிய வல்லவர் இயேசுக்கு இருக்கிறது. அவர் தான் இஸ்ரவேலை காக்கிறவர் அப்படி சொல்றது காக்கிறவர். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இறைவன் உங்களை காக்க முற்பட்டால் யாராலும் எதிர்த்து வர முடியும். அவர் கதவை அடைத்தால் யாராலும் திறக்க முடியும். அவர் திறந்து வைத்தால் யாராலும் அடைத்து விட முடியும். தேவ மக்களே, ஒருவேளை பயத்தில் வந்து நிறைய பேர் இந்த மந்திர பயம் இருக்கும், சூனிய பயம் இருக்கும், மரண பயம் இருக்கும், விபத்து பயம் இருக்கும். இன்றைக்கு உங்களை விட்டு இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட பயங்கள் விலகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஏனென்றால் தேவன் ஒருவர்தான் ஒரு மனிதனை அவர் காக்கக்கூடியவர், பாதுகாக்கக்கூடியவர். அவரிடத்தில் வையுங்கள். பறந்து காக்கும் பட்சி போல நான் இஸ்ரவேல் மேல் ஆதரவாயிருப்பேன். என்ன அழகான உறங்காத தேவன், தூங்காத பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாது. சடுதியான திகிலும் துஷ்டரின் பாழ்கடிப்பும் வருவது அஞ்ச வேண்டாம். கர்த்தரே உனக்கு நம்பிக்கை இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். எந்த மாதிரி பயம், எந்த மாதிரி வேதனை, எந்த மாதிரி கண்ணீர்கள் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நீங்கள் தேவனிடத்திலே விசுவாசமாயிரு. ஏனென்றால் அவர் ஒருவர் தான் எந்த மனிதனும் காக்க வல்லவர். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் நீதியின் சூரியனை அவர் உதிக்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். தேவ மக்களே, ஒருவேளை மூட நம்பிக்கை, மந்திர வைத்திய சூனிய வைத்தியர் என்ற அவநம்பிக்கை, அவபக்தி, இந்த நோய் வந்துவிடுமோ என்ற அவிசுவாசம், இதெல்லாம் ஜென்ம சாபங்கள். ஒருவேளை என் தாய்க்கு இருக்கு தகப்பன் நோய் வந்து விடுமோ, இந்த மாதிரி பரம்பரை நோய் வந்து விடுமோ, எனக்கு நிறைய பேர் இப்படிப்பட்ட பயம். ஒரு சிலருக்கு ஜாதகத்தை நம்பி இருக்கிறார்கள், இது ஆகிவிடுமோ அது ஆகிவிடுமோ. கர்த்தர் உங்களை காக்காவிட்டால் காவலாளி விழித்திருப்பது விருதா. ஒருவேளை அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு நீங்கள் வாழுகிற மக்களாக இருந்தால் இயேசுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பாருங்கள். உங்க இதயத்தை இயேசு கொடுத்து பாருங்கள். நான் இப்படிப்பட்ட பயந்த நிலையில் இருக்கிறேன், இப்படிப்பட்ட கண்ணீர் நிலையில் இருக்கிற இயேசுவை எனக்கு ஒரு விடுதலை தாரும் சொல்லி பாருங்கள். கர்த்தர் உங்களை காப்பார். பகலிலே வெயிலும் இரவிலே நிலவும் உங்களை சேதப்படுத்தாதபடி காப்பார். ஆமென். கர்த்தருடைய தேவன் உங்களுக்கு எப்போது துணையாக இருக்கும். கர்த்தருடைய தூதர் உங்களுக்கு சூழ பாளையத்தை காப்பார். தேவ மக்களே, சங்கீதம் நூத்தி இருபத்தி நாலாம் படி கர்த்தர் காக்காவிட்டால் காவலாளி விழித்திருப்பு விருதா. அவரிடத்திலே கேளுங்க, ஆண்டவரே என்னை காத்துக்கொள்ளும் நடத்தும் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை இனிதா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். கர்த்தர் எல்லாவித அருளையும் ஆசை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.